எனக்கு 2வது பெண் குழந்தை பொறக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டல்ல வந்து பார்த்தவங்களும் சரி, இன்னைக்கு வரைக்கும் எத்தனை குழந்தைங்கன்னு கேட்டாங்கன்னா, 2 பொண்ணுங்கன்னு சொன்னேன்னா, இன்னைக்கு வரைக்குமே எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, "நீ குடுத்து வச்சவ, நீயும் உன் வீட்டுக்காரரும் ராஜா ராணியாட்டம் இருக்கலாம் கடைசி காலத்துல" அப்படிம்பாங்க. நான் அதெல்லாம் பெருசா யோசிச்சதே கிடையாது. என்னடா வரவங்கலாம் பார்க்குறவங்கலாம் இப்படியே சொல்றாங்க அப்படின்னு சொல்லி தான் நினைப்பேனே. ஆனா இப்போ பொண்ணுங்க 2 பேரும் டீனேஜ் வந்துட்டாங்க. ஸோ இப்போ சிலதெல்லாம் வந்து அவங்க சொன்னதெல்லாம் அடிக்கடி இப்போ நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபமா கார்த்திகை தீபம் வந்துச்சுல்ல, அப்போ பார்த்தீங்கன்னா நான் வெளியில போகிற சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு. கரெக்டாக விளக்கேற்றுற நேரத்தில் எமர்ஜென்சி வெளியில் போயிட்டேன். தர்ணிகா மட்டும்தான் வீட்டில் இருந்தா, சின்ன பொண்ணு மட்டும்தான். அவங்களும் வீட்டில் இல்லை, நானும் வீட்டில் இல்லை, பெரிய பொண்ணும் வீட்டில் இல்லை, அவங்க மட்டும்தான் இருந்தா. விளக்கெல்லாம் வந்து எடுத்து வச்சேன். ஆனால் மஞ்சள் குங்குமம் வைக்கல, திரி போடல, என்ன பண்ணல, எதுவுமே பண்ணல. சாமி ரூமில் வந்து பூ வைக்கல, எதுவுமே பண்ணல. ஆனால் ஒருத்தியே நான் இத்தனை நாள் செஞ்சதெல்லாம் பார்த்துட்டு இருந்துட்டு கரெக்டாக நான் வரத்துக்கு 6:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்குள்ளார அவளே எல்லாம் வீடு ஃபுல்லாக சூப்பராக பார்த்தீங்கன்னா எல்லாம் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு திரி போட்டு எண்ணெய் ஒரு சொட்டு கீழே சிந்தாமல் நீட்டாக பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி வீடையே அவ்வளோ சூப்பராக இருந்து ரெடி பண்ணி வச்சுருந்தா. கீழே இலையெல்லாம் வச்சு நான் எப்படி வந்து விளக்கு வந்து வைப்பனோ அதே மாதிரி எல்லாமே பண்ணியிருந்தா. ஸோ அதை பார்க்கும்போது தான் எனக்கு தோணுச்சு, சரி அவங்க அன்னைக்கு சொன்னதெல்லாம் இப்போ தான் நடக்குது. இன்னைக்கு வரைக்கும் என் பொண்ணுங்களுக்கு எந்த வீட்டு வேலையுமே செய்ய தெரியாது, செஞ்சதும் கிடையாது. பார்க்குறவங்களாம் பொட்டை பிள்ளை இப்படி உட்கார வச்சுருக்கேன்னு என்னை திட்டிருக்கிறாங்க. அதனால் நான் காதில் வாங்கிட்டது கிடையாது. அந்தந்த வயசு வந்தால் குழந்தைங்க ஆட்டோமேட்டிக்காக செய்வாங்க. இன்னைக்கு 2 நாள் கார்த்திகை தீபத்து அன்னைக்கும் சரி அடுத்த நாளும் சரி நான் வீட்டில் இல்லை. ஆனால் என் சின்ன பொண்ணு பயங்கரமான வாள். ஆனால் ஒரு தப்பு இல்லாமல் நீட்டாக ஒரு வேலையை செஞ்சுருக்காங்கிறது பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன்.